அடுத்து நாம் சின்ன குறிப்பிடத்தில் நாற்பத்தி மூணாவது கேள்வியை பார்ப்போம். இந்த நாற்பத்தி மூணாவது கேள்வி என்பது, அவர் தமக்கு பதிலாக பிரத்தியட்ச தலைவராக யாரை ஸ்தாபித்தார்? இந்த கேள்விக்கான பதில் என்பது புனித இராயப்பர் என்ற பேதுருவை ஸ்தாபித்தார். இந்த பதிலுக்கான விளக்கம் என்பது, கத்தோலிக்க திருச்சபையை கிறிஸ்தவம் என்ற ஒரு மதமாக பார்ப்பதால் மற்ற கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், யார் தலைவராக இருந்தால் நமக்கென்ன, நமக்கு வேண்டியது இயேசுவின் கொள்கைகளை கடைபிடித்து வாழும் வாழ்க்கைதானே என்று நினைக்கின்றார்கள். இதன் காரணமாக திருச்சபை சொல்வதையோ போப்பாண்டவர் சொல்வதையோ அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. இவர்கள் இவ்வாறு செயல்படுவதால் இயேசுவை மார்க் ஏழாவது அதிகாரத்தில் ஏழிலிருந்து ஒன்பதுக்கு எதிராக ஒரு அறநெறி போதகராக, அதாவது மனித மரபு போதகராக மாற்றுகிறார்கள். இயேசு மனித மரபு போதகரா என்றால் அது இல்லவே இல்லை. அதாவது மனித சட்டம் போதிப்பதற்காக மனிதனாக பிறக்கவில்லை. மாறாக மனிதர்களுக்கு தன்னுடைய பங்காளிகள் என்ற தன் சந்ததி உறவை கொடுப்பதற்காக மட்டுமே உலகத்தில் மனிதனாக பிறக்கிறார். சி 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 ஒன்னின் படி. இவ்வாறு மனிதனாக பிறந்ததால் இயேசுவும் மற்ற மனிதர்களைப் போல் இறந்துதான் ஆக வேண்டும். அதாவது அவர் கடவுள் என்பதால் அவர் சாகாமல் வாழ்ந்து கொண்டே இருந்தால் அவர் மனித ஜாதியோ மனித இனமோ அல்ல என்றும் அதனால் இனம் விட்டு இனம் உறவு தர இயலாது என்றும் ஒரு நிலை ஏற்படும். எனவே அவர் மற்ற மனிதர்களுக்குரிய ஆயுட்காலத்தை மட்டும் கொண்டவராக தான் வாழ முடியும். ஆனால் கடவுளுடைய திட்டமான மனிதனை மீட்கும் திட்டமோ நீடூழி காலம் வரை நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மண்ணுலகில் கடவுளின் உறவை கொடுக்க ஒரு நபர் வேண்டும். ஆனால் இயேசுவிற்கோ முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தான் ஆயுள் காலம். எனவே என்ன செய்வது என்று யோசிக்கும் பொழுது கடவுள் என்ன முடிவு எடுத்தார் என்றால், இயேசுவின் இடத்தில் இயேசுவுக்கு பதிலாக பிரத்யட்ச தலைவரை கொண்டு இந்த உறவு தரும் வேலையை செய்ய வைப்பது என்று கடவுள் முடிவு செய்தார். இந்த பிரத்யட்ச தலைவர் எனப்படுவோர் யார் என்றால், ஆண்டவர் இயேசுவிடம் கடவுளின் பிள்ளை என்ற உறவை மண்ணுலகத்திலேயே பெற்று அந்த உறவினால் பெற்ற அதிகாரத்தை வைத்து தன்னிடம் உறவு கேட்பவர்களின் சபையான திருச்சபையை நடத்தி அந்த கடவுளின் உறவு கேட்கும் சபையான திருச்சபையோடு தன்னை சேர்த்து கொண்டு அனைவரின் சார்பாகவும் கடவுளோடு புதிய உடன்படிக்கை செய்து விண்ணப்பிக்கும் நிலையை உறவை புதுப்பித்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு பாலமாக செயல்படுவார். அந்த பிரதியட்ச தலைவர் இவர் ஒரே நபராக தான் இருக்க வேண்டும் என்ற தேவை இல்லை. சில சமயங்களில் இருவராக கூட இருக்கலாம். அதாவது பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் இருந்தது போல். இருப்பினும் அந்த உறவு தரும் அதிகாரத்தை மட்டும் முறையாக பெற்றிருக்க வேண்டும். இந்த தலைவர் அடுத்த நபருக்கு இந்த அதிகாரம் கொடுக்காமலேயே இறந்துவிட்டால் என்ன செய்வது? இந்த உறவை தரும் அதிகாரத்தை முறையாக பெற்றவர் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு உறவு பெறும் நம்பிக்கையாகிய நற்கருணை நம்பிக்கையில், அதாவது சிலுவை நற்செய்தி நம்பிக்கையில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஏகமனதாக ஒரு நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த நபரே இந்த அதிகாரத்தை பெறுபவராவார் என்றெல்லாம் கடவுள் ஆண்டவர் இயேசுவை மண்ணுலகிற்கு அனுப்புவதற்கு முன்பே திட்டமிட்டிருந்தார். அந்த திட்டத்தின்படி ஆண்டவர் இயேசுவே மனித வடிவில் திருச்சபையின் தலைவராக இருந்து செயல்பட முடியாமல் அப்பமாக மாறி செயல்பட வேண்டும் என்ற காலகட்டம் வந்தது. அந்த காலகட்டத்தில்தான் அப்பமாக மாறுவதற்கு முன்பு ஒரு நபரிடம் தன் மந்தையை ஒப்படைக்கிறார். இந்த மந்தை என்பது ஆண்டவர் இயேசுவின் பக்தர்கள் அல்ல, மாறாக இந்த மந்தை என்பது ஆண்டவர் இயேசுவின் குடும்பத்தினர். எனவே தன் குடும்பத்தை அடுத்த குடும்ப தலைவரிடம் ஒப்படைப்பதாக தான் பொருள்படும். எப்படி எனில், இந்த பொறுப்பு ஒப்படைக்கும் பொழுது ஒரு குடும்ப தலைவர் தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளான பேணி வளர்த்தல், உணவு கொடுத்தல், குழந்தைகளை காப்பாற்றுதல் என்ற பணியை பேதுருவிடம் கொடுக்கின்றார். அவர்களுக்கு வளமை நற்செய்தி போதகர்க்குரிய குணங்களான நல்ல மறை உரை கொடு, அவர்களுக்கு முன் மாதிரியாக இரு என்றெல்லாம் ஏன் கூறவில்லை என்றால், அவையெல்லாம் ஒரு மத தலைவருக்கு தேவைப்படும் குணங்கள். ஆண்டவர் இயேசுவோ ராயப்பரை, அதாவது பேதுருவை மத தலைவராக பார்க்காமல் அதற்கும் மேல் சென்று அவரை ஒரு திருத்தந்தையாக பார்த்து ஒரு தந்தைக்குரிய, அதாவது சிலுவை நற்செய்தி நம்பிக்கை உடையவர்களை காப்பவருடைய குணநலன்களை சொல்லித் தருகிறார். அதாவது ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர், ஆடுகளை மேய், ஆடுகளை பேணி வளர். அதை கேட்ட பேதுரு இயேசு கட்டளையிடுவதை செய்ய தயார் என்று சொன்னதும் யோவான் இருபத்தி ஒன்னு பதினைந்திலிருந்து பத்தொன்பதில் என்னை பின்தொடர் என்று கூறுகிறார். இந்த பின்தொடர் என்ற வார்த்தை என்பது இயேசுவை போன்றே பேதுருவும் சிலுவையில் அறைபட வேண்டும் என்பதை குறிப்பிடும் வார்த்தை என்று கத்தோலிக்க திருச்சபையை நம்பாதவர்கள் சொல்லலாம். ஆனால் கத்தோலிக்கர் சொல்லக்கூடாது. கத்தோலிக்கர் சொல்ல வேண்டும் என்றால் இயேசு இவ்வுலகிற்கு வந்த நோக்கம் என்பது சி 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 ஒன்னின் படி தான் தத்தெடுப்பவர்களுக்கு உறவு கொடுப்பதே ஆகும்.
எனவே இந்த இயேசுவின் பணியான தத்தெடுக்கப்பட நபர்களை தேர்ந்தெடுக்கும் பணியை பின் தொடர்ந்து செய் யோவான் இருபத்தொன்னு பத்தொன்பதின் படி என்று சொல்வதாகத்தான் கத்தோலிக்கர்கள் கூற வேண்டும். எனவே குடும்ப தலைவராக இருந்த இயேசு தன் பணியை தொடர்ந்து செய்வதற்காக பேதுரு என்னும் ராயப்பரை அடுத்த குடும்ப தலைவராக நியமித்தார். ஆகையால் அவர் தமக்கு பதிலாக பிரதியட்ச தலைவராக யாரை ஸ்தாபித்தார் என்று கேட்டால் புனித ராயப்பரை ஸ்தாபித்தார் என்று கூற வேண்டும்.